இறுதி செய்தியாக ஷஷ்மியா இல்மி சார், இவங்க வந்து பிஜேபியோட one of the female spokesperson. இவங்க ஒரு டிவி இந்தியா டுடேவோட ஒரு நேரலை அந்த டிபேட்டில் கலந்துக்கிறாங்க சார். ஆங்கரா அன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் ராஜ்தீப் சர்தேசாய். பொதுவாகவே ராங் நரேட்டிவ் செட் செய்யக்கூடியவர்கள் அவரும் ஒருவர் என்றே பிஜேபியால் குற்றம் சாட்டப்படுபவர் சார். அந்த டிபேட்டில் என்ன நடக்குதுன்னா, அம்மையார் வந்து பேசிகிட்டே இருக்காங்க, சில கேள்விகளுக்கு முரண்பட்ட பதிலை அவர் கொடுக்குறாரு, வாக்குவாதம் நீள்கிறது. அவங்க நான் பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு மைக்கை ரிமூவ் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் இருந்தபடி அதை அட்டன் பண்ணியிருக்காங்க. உடல்நிலை சரியில்லாத நிலையில் நினைக்கிறேன். அப்போ கேமராமேன் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க மைக்கை ரிமூவ் பண்ணும்போது அந்த முழு உருவத்தையுமே ஒரு படம் பிடித்து அதை வந்து தன்னுடைய அந்த தொலைக்காட்சிக்கு அனுப்பிச்சிடுறாரு. நெறியாளர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய ட்விட்டரில் அந்த அம்மாவோட அனுமதி இல்லாமலேயே அந்த ஒரு வீடியோ கிளிப்பை போட்டு தன்னுடைய கருத்தையும் அதில் பதிவிடுறாரு. அப்போது அந்த அம்மையார் வந்து டிஃபமேஷன் கேஸ் இவங்க மேலே போடுறாங்க. இப்போது அதுக்கு நீதிமன்றம் இவரை ஒரு குட்டு வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை அவங்களுடைய அனுமதி பெறாமல் அதை பதிவிடுவதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
மோடி வெறுப்பு, இந்திய வெறுப்புங்கிறதுல அதை கொட்டுவதில், அதில் உமிழ்வதில் ராஜ்தீப் சர்தேசாய்க்கு வெக்கமோ மானமோ ஒன்றும் கிடையாது. அசிங்க அசிங்கமாக அவமானப்பட்டாலும் கூட அவருக்கு அந்த மோடி வெறுப்பு இருக்கிறது. ஏன் மோடி வெறுப்பு இருக்கிறது? குஜராத்தில் அந்த கலவரம் நடந்த உடனே இவங்க ஒரு ஃபேக் நேரேட்டிவை தயார் பண்ணாங்க. ஃபேக் நேரேட்டிவ் தயார் பண்ணி மோடியை சரண்டர் செய்ய வைக்கலாம் என்று முயற்சி செய்தார். மோடியை வீழ்த்த முடியலை. மோடி அதுக்கப்புறம் அது வரைக்கும் இவர்களும் நண்பர்களாகத்தான் இருந்தார்கள்ங்கிறதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நிமிஷத்தில் நீ தேச துரோகி ஆகிட்டியா, நீ எனக்கு வேண்டாம், நீ ஃபேக் நேரேட்டிவா, நீ எனக்கு வேண்டான்னு தூக்கி போட்டதை இவனால் இன்னி வரைக்கும் பொறுத்து கொள்ள முடியும். அப்படிதான் அந்த டெவில்ஸ் அட்வொகேட் கரண் தாப்பரையும் தூக்கி போட்டார்.
கரண் தாப்பர். கரண் தாப்பர்.
அப்போ இவர் தூக்கி போட்டவர்களால் அந்த ஈகோ என்பது ஏற்கனவே இவர் லெஃப்ட் ஓரியன்ட், இவர் மனைவி வந்து டிஎம்சியினுடைய எம்பியாக இருக்கிறார்கள், சஹாரிகா கோஷ் டிஎம்சியினுடைய ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாங்க. அவங்க எந்த அளவுக்கு தேச விரோதமான விஷயத்தை ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்னு பார்க்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் உள்ள இடதுசாரி தொடர்பு என்னங்கிறத நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். மோடி பிரதமராய் 2014 மேடிசன் ஸ்கொயருக்கு போகிறார். Best meeting Madison Square. ஏனென்றால் எந்த யூஎஸ் மோடியை வரக்கூடாது என்று விசா கொடுத்ததோ விசாவை தடை செய்தோ அங்கே போகிறார். பிரம்மாண்டமான கூட்டம். மோடி ஒரு வேலை பண்ணார், எந்த தனியார் பத்திரிகையாளரையும் கூட கூப்பிட்டு போகல. அவங்க காசு நாம வரட்டும், ஏன்னா அரசாங்கம் அவங்களுக்கு பண்ணாதுன்னு சொல்லிட்டார். எல்லாம் டிடி மட்டுமே போகிறாங்க. தனியார் காசில் அவன் சொந்த காசில் அங்கே போய் தெரு தெருவாக போய் மோடி எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணி எல்லாரும் நீ எதுக்குடா இங்கே தெரு தெருவாக வராங்கன்னு கேட்டாங்க. இதே ராஜ்யசபா காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் இல்லை இல்லை குஜராத்தில் நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் வந்து அதிகமாக தான் நாங்கள் அந்த விஷயத்தை பரப்பிட்டோம், அதில் ஃபேக் நேரட்டிவ்ஸ் இருந்தது என்பதை ராகுல் ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்போ அந்த மனுஷனுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பெர்வர்ஷன். பெர்வர்ஷன் எந்த அளவுக்கு போகிறதுன்னா, ஒரு பிஜேபியினுடைய உமன் ஸ்போக்ஸ் பர்சன் சொல்கிறோம். என்ன பெர்சன்னு சொல்கிறதுக்கு காரணமே அது உமன் மென் எல்லாத்தையும் சேர்க்கறதுக்கு. முன்னால் ஸ்போக்ஸ்மேன் அப்படிம்பாங்க, இப்போ ஸ்போக்ஸ் பர்சன் வந்துருக்கிறது. ஏன் உமன்னு சொல்கிறதுனால ஸ்போக்ஸ் பர்சன்னு சொல்லுகிறோம். அந்த ஸ்போக்ஸ் பர்சன் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறார்கள். வீட்டில் இருந்து கேமரா இருந்ததுன்னா அவங்க காலில் அடிபட்டிருக்கு. காலில் அடிபட்டதுனால காலுக்கு கீழே அவங்க வந்து பெருசாக எதுவும் வெறும் துண்டை போட்டு தான் மூடி இருக்கிறாங்க. இவனுடைய கேமராமேனுக்கு எந்த அளவுக்கு வக்கரம் இருந்தால் அந்த ஃபோட்டோவை எடுப்பார். அப்புறம் க்ளோஸாக அவருடைய அதாவது மார்பு பகுதியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போடுவார். நீங்கள் முகத்தை காமிக்கணும், இதோட முற்றணும். அந்த ஃபோட்டோ டிபேட்டில் இல்லாத ஃபோட்டோவை நீங்கள் ட்விட்டரில் பயன்படுத்துகிறீர்கள். உங்களுக்கு என்ன அதிகாரம் இருந்தது? ஒருத்தர் வந்து ரகசியமாக ஃபோட்டோ எடுத்து யூஸ் பண்ணதுக்கு, ஒரு லேடியை ஃபோட்டோ எடுத்து யூஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு அதிகாரம் உண்டா? அப்போ நீங்கள் என்ன மிரட்டுகிறீர்கள்? ஒரு பெண்ணை வந்து தவறாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் மிரட்டுவீங்களா? இதுதான் உங்கள் பத்திரிகை தர்மம். ராஜ்தீப் சர்தேசாய் பத்திரிகை தர்மமே கிடையாது, அவரை பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதான் பிரச்சனை. இந்தியா டுடேங்க கடந்த 20 வருஷத்தில் ஒரு 15-20 கவர் ஸ்டோரியாவது ராகுல் காந்தி வயசுக்கு வந்துட்டார், ராகுல் காந்தி வயசுக்கு வந்துட்டார்னு போட்டுகிட்டே இருப்போம். ஆனால் அவர் வயசுக்கு வரவே மாட்டார். இப்போ 99 வந்தோடனே வயசுக்கு வந்துட்டார்னு நினச்சி இன்னும் இவங்க ஆட்டம் கூடியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ராஜ்தீப் சர்தேசாய் ஒரு பத்திரிகைக்காரர் மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. இல்லை என்றால் அதனுடைய விளைவை அவர் சந்திப்பார்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படிலாம் இந்த நாட்டில் இவ்வளோ ஈஸியாக யாரும் போயிட முடியாது. ஏற்கனவே மேடிசன் ஸ்கொயரில் என்ன நடந்ததோ அது இந்தியாவில் நடந்துடக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்குறேன்.